சரியா? உங்கள் வீடு தேடி வரும் அரசு,
முடிச்சிருங்க, எல்லாம் முடிச்சிருங்க, முடிச்சிட்டு கீழே இறங்குங்க.
உங்கள் வீடு தேடி வரும் அரசு என்கின்ற உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற திட்டத்தை இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தினுடைய நோக்கமே ஒரு பகுதியிலே வசிக்கின்ற பொதுமக்களிடத்தே அதிகாரிகள் சென்று கோரிக்கை மனுவை, பல வினாக்கள் தாங்கிய அடங்கிய மனுவை தந்து அந்த மனுவிலே நீங்கள் என்னென்ன அரசிடம் உங்களுடைய கோரிக்கையை வைக்க விரும்புகிறீர்கள் என்கின்ற அந்த வினாவை பெற்று அதற்கு 45 தினங்களுக்குள் அவர்களுடைய இல்லம் தேடி சென்று அவர்களுக்கான பதிலை தருகிற திட்டம்தான் உங்கள் வீடு தேடி அரசு என்கின்ற மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய கொண்டு வந்திருக்கிற உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற திட்டமாகும். இது மக்களுக்கு பயனுள்ள திட்டம். ஏனென்றால் ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒரு 1000 2000 பேர்களை ஒரு இடத்திலே ஒன்று சேர்த்து அவரிடத்திலே மனுக்களை கொடுத்து அந்த மனுக்களை பூர்த்தி செய்து அதன் மூலமாக அவர்களுக்கான விடைகளை, அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதற்காக வீடு தேடி செல்லுகிற திட்டமாக இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
ஆனா பல்வேறு திட்டங்களை வந்து
சார், எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பிரச்சாரம் தமிழ்நாட்டை மீட்போங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து நேற்றுக்கு வந்து கடுமையான விமர்சனம் செஞ்சிருக்காரு. ஒன்றிணைந்தோம் தமிழ்நாடுங்கிற பேர்ல வந்து ஐடி ரைடு இவங்க வந்து எல்லாருடைய போன் மொபைல் நம்பரும் கொடுக்குறாங்க, அதுல போய் கன்வெர்ட் ஆகி பல்வேறு பிரச்சனைகள் உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்றாரு. அதை பத்தி
ஒன்றிணைவோம் தமிழ்நாடு என்பது மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கே தந்திருக்கிற மிகப்பெரிய மிகச்சிறந்த திட்டமாகும். அது ஒவ்வொரு வீடுதோறும் கழக தோழர்கள் சென்று அந்த வீட்டிலே இருக்கின்றவர்களிடத்திலே இந்த ஆட்சியிலே நீங்கள் ஏதாவது பயனடைந்திருக்கிறீர்களா, என்ன பயனடைந்திருக்கிறீர்கள் என்கின்ற கேள்விகளை கேட்டு அதற்கு பிறகு நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே உங்களை இணைத்து கொள்ள விரும்புகிறீர்களா என்று கேட்டு அவருடைய அலைபேசி எண்ணை வாங்கி அதன் மூலமாக தலைமைக்கு அனுப்பி அங்கே இருந்து OTP எண்ணை பெற்று அதற்கு பிறகு அவர்களை உறுப்பினராக சேர்க்கிற திட்டம் தானே தவிர இது போலி உறுப்பினர்களை சேர்க்கின்ற திட்டம் அல்ல.
ஒவ்வொருவரும் மனம் உவந்து இந்த அரசு செய்திருக்கின்ற பல்வேறு சாதனைகளை உணர்ந்து இன்றைக்கு இந்த திட்டத்திலே எங்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் தலைவர் தளபதிக்கு பின்னாலே இருந்து தமிழ்நாட்டுக்காக தொண்டாற்ற விரும்புகிறோம் என்று சொல்லி தங்களை இணைத்துக் கொள்ளுகிற திட்டமாக இந்த திட்டம் இன்றைக்கு சிறப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஆனா வீடு வீடுக்கு சென்று திமுக வந்து உறுப்பினர்களை சேர்க்கிற பரிதாப நிலைக்கு தான் கட்சி சென்றிருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
எந்த ஒரு இயக்கமும் வீடு வீடாக சென்று உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய தைரியம் வேண்டும். ஒரே இடத்தில் இருந்து கொண்டு உறுப்பினர்களை சேர்ப்பது என்பது அந்த இயக்கத்தினுடைய பலவீனம். எங்களிடத்திலே பலம் இருக்கிறது. வீடு வீடாக தேடிச் சென்று மக்களை சந்திக்க தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே கேள்விகள் கேட்பதற்கான கேள்விகள் எங்களிடத்தில் இருக்கின்றன. நல்ல பதிலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது பலமான திட்டம். எடப்பாடி பழனிசாமியைப் போல இது பலவீனமான திட்டம் அல்ல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை சரிந்து கொண்டே வருகின்ற காரணத்தாலே பரிதாபத்துக்குரிய எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு பேட்டியை தந்திருக்கிறார்.
ஆனா திமுக அரசு அமைஞ்சதுல இருந்து நம்ம பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொல்றோம்.
சேலத்துல வந்து
ஆனா 75% வாக்குறுதிகளை நிறைவேற்றல, இருண்ட காலமா தான் இருக்குன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
இந்தியாவிலேயே ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை, பிரகாசமான காலத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்திருப்பவர் தலைவர் தளபதி அவர்கள். நாங்கள் பல்வேறு கூட்டங்களிலே அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களிடத்தில் கேட்டிருக்கிறோம். 7/5/2020க்கு முன்னால் 21க்கு முன்னாலே உங்களிடம் எப்படி பணப்புழக்கம் இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் தாங்கள் கையிலே பணம் வைத்திருப்பதை உறுதி செய்து காண்பித்தார்கள். இதிலிருந்தே மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஆட்சியினுடைய திட்டங்கள் சான்றாக அமைந்திருக்கின்றன. ஒவ்வொன்றும் மக்களை தேடிச் சென்று மக்களுக்கான பலனை தருகிற திட்டங்களாக இவை அமைந்திருப்பதால் எடப்பாடி பழனிசாமியால் அதை தாங்கிக் கொள்ள இயலவில்லை.
ஆகஸ்ட் மாசம் வரையும் தான் மகளிர் உரிமை தொகை கொடுப்பாங்க, அதுக்கு மேல தரமாட்டாங்க.
இயற்கை வளங்கள்
நாங்க ஆட்சிக்கு வந்தால் மகளிர் விரும்பும்படி நாங்க வந்து இந்த உரிமை தொகையை கூடுதலா கொடுப்போம்னு எடப்பாடி சொல்றாரு.
ஆகஸ்ட் மாதமல்ல, தொடர்ந்து 2026 31 எல்லா ஆண்டுகளிலேயுமே எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள்தான் தொடர்ந்து மகளிர் உரிமை தொகையை தருவார். மகளிர் உரிமை தொகையை எடப்பாடி பழனிசாமி தர நினைத்திருந்தால் தான் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது தந்திருக்கலாம். இப்பொழுது தேர்தலுக்காக எதை வேண்டுமென்றாலும் சொல்லுவார், அவர் செய்ய மாட்டார். நாங்கள் சொல்வோம், செய்வோம்.
இயற்கை வளங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வெளி மாநிலங்களுக்கு கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது தொடர்ந்து அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நேற்று வந்து பேசுறாரு. அதை பத்தி.
அதாவது இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருகின்றன என்பது சொல்லுவது தவறான ஒரு குற்றச்சாட்டு. வெளிமாநிலங்களுக்கு இங்கே இருந்து இயற்கை வளங்கள் கிரீன் ஃபண்ட் 50% செலுத்தி கொண்டு செல்லப்படுகிறது. தமிழ்நாட்டுக்குள்ளே இயற்கை வளங்களை கொண்டு செல்வதற்கு 10% மைன் ஃபண்டும் 10% கிரீன் ஃபண்டும் விதிக்கப்படுகிறது. அதே கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ ஆந்திராவுக்கோ கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் 10% மைன் ஃபண்டும் அதை போல 50% அங்கே கிரீன் ஃபண்டும் விதிக்கப்படுகிறது. கடத்தி செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. பார்டரில் எங்களுடைய துணை இயக்குநர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதை போல அங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறை, காவல்துறை இவையெல்லாம் இருந்து கடத்தப்படுகிற லாரிகள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. பர்மிட்டோடு செல்லுகிற லாரிகள் அனுமதிக்கப்படுகின்றன. வெளி மாநிலத்துக்கு நாங்கள் டிரான்சிட் பர்மிட் தந்து கொண்டிருக்கின்றோம்.
அஜித்குமார் உயிரிழப்பை கண்டிச்சு
அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி பேசுறதுக்கு திமுக கூட்டணி ரைட்ஸ் கிடையாது. அதை நாங்க பாத்துக்கிறோம். உங்க கூட்டணி பிரச்சனையை நீங்க பாத்துங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி
அதாவது எடப்பாடி பழனிசாமி நான் தான் என்னுடைய தலைமையில கூட்டணி, நான் தான் முதலமைச்சருங்கிறாரு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அது விரைவில் பேசி முடிவு செய்யப்படும் என்கிறது. அங்கே முரண்பாடு அவர்களிடத்தில் இருக்கிறதா எங்களிடத்தில் இருக்கிறதா என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள்.
அஜித்குமார் உயிரிழப்பு விவகாரத்துல தமிழக வெற்றி கழகம் போராட்டம் நடத்திருக்கு.
சேலத்துல வந்து
24 மரணங்கள் வந்து திமுக அரசு பொறுப்பேற்றிருந்து வந்திருக்கு. ஒருத்தர்கிட்ட அரசியலுக்காக சாரி கேட்டிருக்காரு. ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் சாரி கேட்கணும்னு விஜய் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதாவது அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாலும் கூட, ஒரு குடும்பத்திலே ஒரு துக்கம் நிகழ்ந்து விட்டால் அங்கே வருத்தம் தெரிவிப்பது என்பது மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானம் மிக்க முதலமைச்சர் தான் எங்களுடைய முதலமைச்சர். குருவிகளைப் போல சுட்டுவிட்டு எனக்கு தெரியாது என்று சொல்லுகிற எடப்பாடி பழனிசாமியை போன்ற முதலமைச்சர் அல்ல எங்களுடைய முதலமைச்சர். எங்கே யார் தவறு செய்தாலும், தன்னுடைய கட்சிக்காரன் தவறு செய்தாலும் அவனுக்கு தண்டனையை தருகிற முதலமைச்சர் தான் எங்களுடைய முதலமைச்சர். குற்றவாளிகள் இந்த ஆட்சியிலே தப்பிக்க கூடாது. தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும், அவனுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய நோக்கம். அதை அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திலேயே 5 மாதத்திலேயே நாங்கள் தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறோம். அதை போல ஒவ்வொன்றிலும் நிச்சயமாக வருவதற்கு முன்னாலே சிலவற்றை தடுக்க முடியாது என்றாலும் வந்த பின்னர் விரைந்து நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத் தருவது என்பது இந்த ஆட்சியினுடைய மிகச்சிறந்த சாதனை என்பதை எங்களால் சொல்லிக்கொள்ள முடியும். மற்ற மாநிலங்கள்லாம் இந்த மாதிரி எதுவும் நடக்கிறதே கிடையாது, அப்படியே ஆற போட்டுருவாங்க.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து
சார், தமிழக வெற்றி கழக போராட்டத்துல லாக்அப் போராட்டத்துல வந்து அதிமுக காலத்துல நடந்த லாக்அப் போராட்டத்தை வந்து ஏன் விஜய் வந்து விமர்சனம் பண்ணல?
அதாவது பாரதிய ஜனதாவினுடைய சி டீம் என்று முதன் முதலாக சொன்னவன் நான் தான். இன்றைக்கும் அதைத்தான் சொல்லுகிறேன். அவர்களுடைய சி டீம் அந்த டீம். எனவே அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அவர் நிச்சயமாக அவர்களை பற்றியெல்லாம் விமர்சிக்க மாட்டார். திராவிட முன்னேற்றக் கழகத்தை விமர்சிப்பதற்காக பாரதிய ஜனதாவினாலே மறைமுகமாக உருவாக்கப்பட்ட ஒரு சி டீம் தான் அவர்.
ஏற்கனவே விஜய் வந்து திமுக தான் மறைமுகமா பாஜகவோட கூட்டணி இருக்கு, நாங்க கூட்டணியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தை முன்வைக்கிறாரு.
சமீப காலமா வந்து
கடுமையான குற்றச்சாட்டை வந்து திமுக மேல நடிகர் விஜய் வந்து முன்வைச்சுக்கிட்டே இருக்காரு. அதை நம்ம வந்து எதிர்வினை வந்து திமுக சைடுல இருந்து யாருமே வந்து ஆற்றல் இல்லை. ஏன்னா விஜய் வந்து கடந்து போறோமா இல்ல விஜய் வந்து சரி பண்ணி நம்ம முன்னாடி போறோமா?
நாங்கள் அவரை இக்னோர் செய்கிறோம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பாரதிய ஜனதாவோடு எந்த காரணத்துக்காக கூட்டணி வச்சுக்கணும்? கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்கிறது? அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி என்று பேசியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஏன் நாங்கள் போய் அதில் நுழைய வேண்டும், மூக்கை நுழைக்க வேண்டும்? எங்களுடைய கூட்டணி பலமாக இருக்கிறது. மற்றவர்கள் எங்கள் கூட்டணியை கண்டு பயந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே நாங்கள் ஏன் அவர்களிடத்தில் போக வேண்டிய அவசியம் இருக்கிறது? இதையெல்லாம் நீங்கள் தான் எண்ணி பார்க்க வேண்டும். எங்கள் கூட்டணி பலமான கூட்டணி, வெற்றி கூட்டணி, 26இல் ஆட்சியை பிடிக்கக்கூடிய கூட்டணி எங்களுடைய கூட்டணி தான். 200 நிச்சயமாக வெல்லும் கூட்டணியாக அது இருக்கும்.
அதிமுக எடப்பாடி பழனிசாமி திமுக வந்து 200ங்கிறது பகல் கனவு காட்டுறாங்க, நாங்க 210 இடங்களை பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
200
210 இடங்களை பிடிப்போம் நாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
நாங்கள் 200 என்று தான் சொல்லியிருக்கோம், 210ன்னு சொல்லலையே.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு 210 இடங்கள்ல நாங்க வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்கோம்.
இல்ல இல்ல, அவர் ஏடிஎம்கே.
அது அவருடைய மனக்கனவு, பகல் கனவு. அவர் தூங்கிக்கிட்டே எதை வேணாலும் சொன்னால் அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியுமா?
சார், அஜித்குமார் மரணத்துல வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து முதல்வர் உத்தரவிட்டதை வந்து விஜய் வந்து சிபிஐ என்பது சார் சிபிஐ என்பது வந்து RSS பின்புலம் உள்ள மத்திய அரசு அமைப்பு, அதுக்கு பின்னாடி திமுக ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு, விமர்சனம் பண்றாரு.
சார், நான் அதை அவருக்கு பதில் சொல்லவே விரும்பலைங்கிறமே முதல்ல சொல்லிட்டோமே.